அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அன்புக்குரிய சகோதரர்களே, புனிதம் நிறைந்த ரஜப் மாதத்தினுடைய முதல் நாளில் நாம் இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ரஜப் மாதத்திலே சிறந்த நாட்களை வைத்திருக்கிறான். தொட்டடுத்திருக்கிற ஷாபான், அதை அடுத்திருக்கக்கூடிய புனிதம் நிறைந்த ரமதான், ரமதானுக்கான தயாரிப்பை செய்வதற்குரிய மிக முக்கியமான நாட்கள் இந்த முந்திய மாதங்கள் எல்லாம். எனவேதான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தபரானியிலே இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது, பைஹக்கியிலே இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ரஜபு மாதம் பிறந்துவிட்டால் இப்படி துவா செய்வார்கள்: அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஜபு மாதத்திலும் ஷாபான் மாதத்திலும் நீ பரக்கச் செய்வாயாக. வபல்லிக்னா ரமதான், ரமதானை அடைவதற்குரிய வாய்ப்பை தருவாயாக, எங்களை ரமதானில் எத்த வைப்பாயாக, ரமதான் மாதத்தில் நாங்கள் அடைய வேண்டும், அதிலே நல்லமல் செய்ய வேண்டும் என்ற கருத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை செய்வார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். அப்போ இன்னையிலிருந்தே அந்த துவாவினுடைய துவக்கத்தின் நாள். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நமக்கும் ரஜபில் ஷாபானில் நிறைவான அருளையும் பரக்கத்தையும் தந்து வர இருக்கிற நம்முடைய பாவங்களை எல்லாம் கரைத்து நம்மை தூய்மைப்படுத்தி இறைவனோடு நம்மை நெருக்கி வைக்கக்கூடிய ரமதானை அடைந்து அதிலே நல்லமல் செய்கிற வாய்ப்பையும் நமக்கு அல்லாஹ் நசீபாக்குவானாக. அன்புக்குரிய சகோதரர்களே, பரக்கத் என்பது நம் வாழ்க்கையில் இன்றியமையாத ஒன்று. சொல்லுவாங்க, அல்ல அல்ல குறையாது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே அல்ல அல்ல குறையாத ஒன்று என்னவென்றால் பரக்கத்தான். பரக்கத் என்றால் நாம் நினைத்திருக்கிறோம் நிறைய இருக்கிறது அப்படின்னு. நிறைய இருக்கிறது என்பது பரக்கத்தல்ல. குறைவாக இருந்தாலும் அதன் மூலம் நிறைவான வேலை நடக்கிறது என்று அர்த்தம். குறைவாக தான் இருக்குது, ஆனால் நிறைவான வேலை நடக்கிறது. அப்போ என்ன அர்த்தம்? அதில் பரக்கத்து இருக்குன்னு அர்த்தம். நிறைய இருக்குது, எண்ணிக்கையில் அதிகமாக இருக்குது, பார்ப்பதற்கு தோற்றத்தில் நிறைய பிரம்மாண்டமாக தெரியுது. அதுவெல்லாம் பரக்கத்தாக ஆகுமா என்றால் அது உள்ளபடியே பரக்கத்துக்கான பொருள் அது அல்ல. உள்ளபடியே சொல்வதாக ஆனால் பரக்கத் என்ற வார்த்தைக்கு நம்முடைய மொழியில் நேரடியாக மொழிபெயர்க்க முடியாது. வேணா சொல்லிக்கொள்ளலாம், அருள் வளம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது அபிவிருத்தின்னு சொல்லலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டிய ஒரு பொருளையும் அர்த்தத்தையும் கொண்ட வார்த்தை பரக்கத். எனவே தான் நம்மிலே பலர் நினைப்பதுண்டு பரக்கத் என்பது வாழ்வாதாரம், நமக்கு தேவையான பொருளாதாரத்தில், நமக்கு தேவையான வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தில் மட்டும் அப்படின்னு. ஆனால் அது தாண்டி பரக்கத் நம் வாழ்வின் தொடர்புடைய அனைத்திலும் வேண்டும். நம்முடைய நேர காலங்களில், நமக்கு இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய மகிழ்ச்சியில், நாம் சம்பாதிக்கும் சம்பாத்தியத்தில், இது எல்லாவற்றிலும் பரக்கத்து வேண்டும். வெறுமென்ன காசு பணத்தில் மட்டும் பரக்கத்து இருந்தால் பத்தாது. ஒருத்தர் காசு பணத்தில் மட்டும் நல்ல நிறைவாக இருக்குது, மகிழ்ச்சி இல்லை, குடும்பத்தில் ஆனந்தம் இல்லை, அவருடைய நேர காலங்களில் பரக்கத்து இல்லை, ஆரோக்கிய கேடாக இருக்குது, இதெல்லாம் இந்த மாதிரியான சூழலிலே வெறுமின்ன காசு மட்டும் இருந்து என்னதற்கு இல்லையா? இது எல்லாத்துலேயும் பரக்கத்து வரும். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது எல்லாவற்றையும் கவனத்தில் கொண்டுதான் ஆரோக்கியத்தில், அவருடைய ஆயுளில், அவருடைய குடும்ப மகிழ்ச்சியில், எல்லாவற்றின் நேரத்தில் பரக்கத்தை கேட்டார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நமக்கு முன்னுண்டான நல்லோர்கள் வாழ்க்கையிலே, அதே போன்று சாலிஹீன்களுடைய வாழ்க்கையிலே, இது எல்லாத்திலையும் பரக்கத்து பெற்றிருக்காங்க. இன்னைக்கு நேரத்தில் பரக்கத்தெல்லாம் போச்சு. விடிஞ்ச மாதிரி தெரியுது, பொழுது சாயுது இல்லையா? ரமதான் வந்துட்டு போன மாதிரி தெரியுது, அடுத்த ரமதான் வரப்போகுது. ஆனால் இதே வாழ்க்கையினுடைய எண்ணிக்கையில் தான் முன்னோர்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் அல்லாஹ் அவங்களுக்கு நேரத்தில் அவ்வளவு பரக்கத் செஞ்சிருந்தான். இமாம் கசாலி ரஹ்மஹுல்லா மிகப்பெரிய மார்க்க மேதை. ஹதரத் இமாம் கசாலி ரஹ்மஹுல்லா அவர்கள் கல்வியின் கடல். அவர்கள் எக்கச்சக்கமான நூற்களை எழுதியிருக்கக்கூடிய ஒரு மாமேதை. அவர்கள் அவர்களுடைய வரலாற்றை எழுதுகிற பொழுது சொல்லுகிறார்கள், இமாம் கசாலி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய நூற்களின் எண்ணிக்கை மட்டும் 1000ஐ தொடுகிறதாம். 1000க்கும் நெருக்கமான நூற்களை எழுதியிருக்கிறார்கள். இன்னும் எவ்வளவு தூரம் அவங்க அதுக்கு ஒரு நூல் உருவாகிறது என்றால் வெறுமென்ன உருவாகாது. பல நூற்களை படித்து ஆய்வு செய்ததனுடைய வெளிப்பாடு தான் ஒரு நூலினுடைய பிறப்பு, ஒரு நூலினுடைய உருவாக்கம் என்பது. ஒரு 900க்கும் அதிகமான நூற்களை எழுதியிருக்கக்கூடிய இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய வாழ்க்கையில் அந்த நேரத்தில் எவ்வளோ பரக்கத்து இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தில் பரக்கத் பெற்றவர்களாக வாழ்ந்தார்கள், குடும்ப மகிழ்ச்சியில் பரக்கத் பெற்றவர்களாக இருந்தாங்க, அதே மாதிரி பொருளாதாரத்திலையும் பரக்கத்து பெற்றதான் இருந்தாங்க. இதில் எதுவுமே இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் எல்லாமே ஏதோ ஏனோ தானோ என்று கொஞ்சம் கொஞ்சம் இருப்பதாக பார்க்கிறோம். ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடம் நான் ஒரு நாள் போனேன். எப்பொழுதுமே என்னுடைய வயிறு காய்ந்த வயிறு, ஒட்டிய வயிறாகத்தான் இருக்கும். யா ரசூலல்லாஹ், எனக்கு பசிக்குது, ஏதாவது எனக்கு செய்து துவா செய்து எதையாவது கொடுங்களேன் என்று நான் கேட்டேன். ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூ ஹுரைரா ஒரு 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 தோல் பை வச்சிருப்பாங்க. ரசூலுல்லாஹ் கொஞ்சம் பேரிச்சம்பழத்தை கையால் எடுத்து அந்த தோல் பையில போட்டு, அல்லாஹ் உனக்கு இதில் பரக்கச் செய்வானாக என்று துவா செஞ்சாங்க. அது சின்ன பை, தோளில் மாட்டிக்கிற மாதிரி ஒரு பை. அந்த பேரிச்சம்பழத்தை போட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதில் அல்லாஹ் உனக்கு பரக்கச் செய்வானாக என்று. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, எனக்கு எப்பொழுதெல்லாம் பசிக்குமோ அந்த பைக்குள்ளே நான் கையை விடுவேன், பேரிச்சம்பழத்தை எடுப்பேன், சாப்பிடுவேன். சாப்பிட்றது இருந்தால் ஒன்றும் ரெண்டுலாம் கிடையாது, வயிறு நிறைய சாப்பிடுவேன். நான் மட்டும் சாப்பிட மாட்டேன், சுற்றி இருக்கிறவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க யாருக்காவது கேட்டாலும் கொடுப்பேன், கேட்காட்டியும் கொடுப்பேன்.
இப்படி நடந்தது வருஷ கணக்கில். அந்த பழம், அந்த பையில் இருந்த பழம் எனக்கு என்னுடைய தேவையை, என் பசியை ஆற்றிக்கொண்டே இருந்தது. ஆனால் மொத்தமாக எடுத்து காலியாக்கலை, எப்போதுமே எடுக்க எடுக்க வரும். நான் அப்படி கீழே கொட்டலாம் மாட்டேன். அதாவது மொத்தமாக நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி சில நேரங்களில் கையில் இருப்பதை அப்படி மொத்தமாக கொட்டுவோம் இல்லை, அந்த மாதிரி கொட்டுறதெல்லாம் இல்லை, கையை விட்டு விட்டு எடுப்பேன். ரசூலுல்லாஹ் அப்படி தான் சொன்னாங்க, கீழே கொட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. எடுத்து எடுத்து கொடுப்பேன், சாப்பிடுவோம் பேசாம. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துஆ. அந்த பரக்கத்தை அல்லாஹ் எனக்கு அதிலே கொடுத்தான். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் ஷஹீதாக்கப்பட்டாங்க. சஹாபாக்களுக்கு மத்தியில் கடுமையான கவலை. ரசூலுல்லாஹ்வுடைய மருமக பிள்ளை ஹலீஃபா ஷஹீதாக்கப்பட்டாங்க, கொலை செய்யப்பட்டுட்டாங்க. எல்லாத்துக்கும் கடுமையான கவலை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்றாங்க, லின்னாசி ஹம்முன் வலி ஹம்மானி, மக்களுக்கெல்லாம் ஒரு கவலை, உஸ்மான் ரலியல்லாஹு கொல்லப்பட்டாங்களே ஷஹீதாக்கப்பட்டாங்களேன்னு கவலை, எனக்கு ரெண்டு கவலை. அந்த கலைபரத்தில் அந்த பதட்டத்தில் ரசூலுல்லாஹ் கொடுத்த பையை நான் தொலைச்சு விட்டேன். ரசூலுல்லாஹ் எனக்கு பேரிச்சம்பழத்தை கொடுத்து அந்த பையில போட்டு துவா செஞ்சு கொடுத்தாங்களே, அந்த பையை தொலைச்சிட்டேன். அவ்வளவு காலம் எனக்கு பயன்பட்டுன்றாங்க. நீங்கள் நல்லா கவனிக்கணும். அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஹிலாஃபத் 2 வருஷம், அதுக்கடுத்து செய்த உமர் ரலியல்லாஹுடைய ஹிலாஃபத் மட்டும் 10 வருஷத்துக்கு நெருக்கமா, உஸ்மான் ரலியல்லாஹுடைய ஹிலாஃபத்து 12 வருஷத்துக்கு நெருக்கமாக இருக்குது. அப்போ ஏறத்தாழ ஒரு 20-25 வருஷம் அந்த பையன் ஹிலாஃபத்தில் மட்டும் வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ் காலத்தில் வாங்கினவங்க ஏகதேசம் ஒரு 25 ஆண்டு கால ஒரு சின்ன குட்டி பைய, அந்த பையில போட்டு கொடுத்த ஒரு கை நிறைய பேரிச்சம்பழம் தான் ரசூலுல்லாஹ் போட்டாங்க. வெறும் ஒரு கைப்பிடி தூக்கி அள்ளி போட்டு அல்லாஹ் உனக்கு இதை பரக்கச் செய்வானாக என்று துவா செய்தார்கள். அது இத்தனை ஆண்டுகள் பயன்பட்டது. இதுக்கு பேர் தான் பரக்கத். இருந்தது கொஞ்சம், ஆனால் அது செஞ்ச வேலை நிறைய நிறைய இருந்து நிறைய கண் குளிர இருக்கணும் என்பது அல்ல பரக்கத். குறைவாக இருந்தாலும் நிறைவான வேலையை அது செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த பரக்கத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரஜப மாதத்திலிருந்தே கேட்க துவங்க சொல்லுகிறார்கள். ரஜபிலே கேளுங்கள், ஷாபானிலே கேளுங்கள். குறிப்பாக ரமலானில் உங்களுக்கானதை இந்த 2 மாதத்திலுமே நீங்கள் கேட்டு வாங்கிக் கொள்ளுங்கள். ரமலான் என்பது முழுக்க முழுக்க அமலுக்கான மார்க்கம், அமலுக்கான மாதம், உங்களை இறைவனோடு நெருக்குவதற்கான மாதம். எனவே இந்த 2 மாதங்களில் அருளை, அல்லாஹுவின் பரக்கத்தை எவ்வளவு கேட்டு உங்களால் பெற முடியுமோ பெற்றுக்கொண்டு அதை வைத்து ரமலானில் முழுமையான முறையிலே அல்லாஹுவை இபாதத் செய்வதற்கு, அல்லாஹுவை நெருங்குவதற்கு, அல்லாஹ்விடத்திலே கெஞ்சுவதற்கு, அவனிடத்திலே கண்ணீர் விடுவதற்குரிய நாட்களை நீங்கள் ரமலானில் ஒதுக்கிக் கொள்ளுங்கள். இப்பொழுதே பரக்கத்தை கேட்டுவிடுங்கள் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் இந்த துஆவில் இருக்கிற உண்மையான பரக்கத்தை நம் வாழ்க்கையிலே சுவைக்கச் செய்வானாக.
ரமதானிலும் நம்முடைய இபாதத்திலே அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. ரமதானிலே நம்முடைய ஈமானிலே அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. ரமதானிலே நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் அனைத்திலும் நற்காரியங்களில் பரக்கச் செய்து நம்முடைய வாழ்வை செழிப்பாக்குவதற்கு ரமதானை அடைந்து நல்ல பல அமல்கள் செய்வதற்குரிய வாய்ப்பை அல்லாஹ் நசீபாக்குவானாக. பி ஹக்கி சையதுனா முஹம்மதின் வாலிஹி வாஸ்ஹாபி அஜ்மாயின். வல்ஹம்துலில்லாஹி.